SG Sridharan YouTube நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரம். நம்முடைய நண்பர் ராகப்பிரவாகம் சுந்தர் அவர்கள் TK Pugazhendhi திரை இசை திலகம் திரு KV மகாதேவன் அவர்களோடு இசை உலகில் 50 வருட காலம் பயணித்தவர். பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர். திரு சுந்தர் அவர்கள் TK புகழேந்தியோடு செய்த நேர்காணலை இப்பொழுது நாம் கண்டு ரசிக்கப் போகிறோம். அதனுடைய சில சுவையான பகுதிகளை திரு சுந்தர் அவர்கள் நமக்கு அளித்திருக்கிறார். அதை கண்டு ரசிப்போம். நீங்களும் ஜாயின் பண்ணு நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். திரைப்பட பாடல்களுக்கு எந்த காலத்திலுமே நம் மனதில் நீங்காத ஒரு இடம் உண்டு. சினிமா பேசத் துவங்கிய 30களிலிருந்து இன்று வரை எண்ணற்ற திரைப்பட பாடல்களை நாம் கேட்டிருக்கிறோம், கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்து போயிருக்கிறார்கள். அதில் தமக்கென்று ஒரு முத்திரை பதித்து சாதனை படைத்துள்ளவர்கள் ஒரு சிலரே. இன்று நாம் அப்படிப்பட்ட சாதனையாளர் ஒருவரை சந்திக்க இருக்கிறோம். திரைப்பட இசையமைப்பு என்பது ஒரு கூட்டு முயற்சி. அந்த முயற்சிக்கு ஆரம்பத்திலிருந்து ஒரு பெரிய இசையமைப்பாளருடன் பக்க துணையாக இருந்து இறுதி வரை தமக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டுள்ள ஒரு பழம்பெரும் இசையமைப்பாளர் நம்மிடையே இன்று வந்திருக்கிறார். அவர்தான் நண்பர் திரு புகழேந்தி அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் திரு புகழேந்தி அவர்களே. உங்களிடம் பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்பது ரொம்ப நாளாக ஆசை. அது இன்று இந்த நல்ல நாளில் தான் நிறைவேறியிருக்கிறது. முதலாவதாக உங்களுக்கும் திரு KV மகாதேவன் அவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது, எந்த திரைப்படத்தின் மூலமாக, அதை பற்றி கொஞ்சம் சுவையாக சொல்லுங்கள்.
இந்த நல்ல கேள்வியை கேட்ட உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் என் நல்வாழ்த்துக்கள், வணக்கம். ஹார்மோனிஸ்டாகவும் பணி துவங்கிய காலத்தில் எனக்கு சங்கீதம் கற்றுத்தந்த குரு திரு MP சிவம் அவர்கள் பாடலும் வசனமும் எழுத ML பதி என்ற ஒரு தயாரிப்பாளர் மதனமோகினி என்னும் படம் தயாரித்தார். அதில் இசையமைப்பாளராக பெரியவர் KV மகாதேவன் அவர்கள் அமைக்கப்பட்டார். அப்போது பாடலாசிரியராக என் குருவும் இசையாசிரியராக அவரும் அந்த படத்தில் முதல் பாடலிலேயே என்னை பணி செய்ய அனுமதித்தார்கள். அனுமதி என்றல்ல, என் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றி வைத்தார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த முதல் பாடலே ஆதி முதலானவா ஆனந்த பூஜா வினுதவானவா என்று பல்லவி, கரகரப்பிரியா ராகம்.
ஆதி முதலானவா, ஆதி முதலானவா, பூஜா விமுதவானவா தேவாதி முதலானவா.
பாடியவர்கள் ஏபி கோமலா, என்எல் கான சரஸ்வதி, ரெண்டு பேர் பாடினாங்க.
அப்படியா?
அந்த பாடலிலிருந்து துவங்கி கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேல் அவரோடு இருந்து பணிபுரியும் பாக்கியத்தை கொடுத்த ஆண்டவனுக்கு முதலில் நன்றி. இதுவரை மறக்காமலிருந்து இந்த விஷயங்களை வெளிக்கொணர வைத்த நண்பர் உங்களுக்கும் நன்றி. அதோடு பல கட்டங்களில் தனிமையான முறையில் மற்ற தனிப்பட்ட முறையில் பல நண்பர்களின் உதவியால் ஒரு சில படங்களுக்கு இசையமைக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் இதை விட்டு அங்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணமோ விருப்பமோ ஆசையோ எனக்கு இதுவரையில் ஏற்படவில்லை. இன்றும் அது இல்லை என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த 50 ஆண்டு கால வாழ்க்கையில் எங்களோடு தொடர்ந்து பணி செய்த தயாரிப்பாளர்களுக்கோ கவிஞர்களுக்கோ அல்லது இயக்குநர்களுக்கோ உதவி இயக்குநர்களுக்கோ மற்ற யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம் என்னவென்றால், நாங்கள் இருவரும் எப்படி இணைந்து இசை அமைக்கிறோம் என்பது ஒரு வகையில் இறைவனுக்கு கூட தெரியுமோ என்று சந்தேகம். அப்படி அவர் நினைக்கிறார், நான் சொல்கிறேன், நான் நினைத்ததை அவர் செய்கிறார் என்று மாற்றி மாற்றி சொல்லலாம். படைப்பிலே ஒருவருக்கு ஒன்றுக்கு ஏதாவது ஒரு துணை இல்லாவிட்டால் அடுத்து படைப்பில்லை என்பதை உலகமறியும். இதை நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை.
அப்புறம் இந்த புராண படங்களுக்கு திரு KV மகாதேவன் அவர்கள் கை தேர்ந்தவராய் இருந்திருக்கிறார் நன்கு தெரிகிறது. உதாரணமா இந்த சம்பூர்ண ராமாயணம், இன்று போய் நாளை வாராய் என்று மறக்க முடியாத ஒரு பாடலை தந்தீர்கள். அதுபோல் பின்னர் வெளிவந்த அந்த திருவிளையாடல், திருவருட்செல்வர், சரஸ்வதி சபதம், எத்தனையோ படங்களை மிக அற்புதமாக செய்திருக்கிறீர்கள்.
பல பாடல்கள்
இதை பற்றி தாங்கள் என்ன கூற இருக்கிறீர்கள்?
நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு கூட்டு முயற்சி நீங்கள் முதல்ல சொன்னீங்க இல்லையா, அதுபோல நாடக உலகத்திலிருந்து மேடையிலிருந்து திரைக்கு வந்தவங்க நாங்கள். பெரியவரும் சரி நானும் சரி, நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை படங்களுக்கும் இயக்குநராக இருந்த தயாரிப்பாளராக இருந்த அண்ணன் ஏபி நாகராஜன் அவர்களும் சரி, நாங்கள் நாடக மேடையிலிருந்து வரும்போதே நாடகம்தான் சினிமாவாக மாறியது என்று சொல்வதற்கு அதில் எந்த சந்தேகமும் இல்லை. விஞ்ஞானம் வளர்ந்தது, தெருக்கூத்து மேடைக்கூத்தானது, மேடைக்கூத்து திரைக்கூத்தாகிறது. அந்த மாதிரி வந்தபோது அவருக்கு நாடக அனுபவம் எவ்வளவு இருந்ததோ அந்த அனுபவங்கள் ஓரளவு எங்களுக்கும் இருந்ததுன்னு சொல்ல. தயாரித்த படங்களுக்குள்ள கதை அமைப்பு, அதுக்கு எழுதப்பட்ட பாடல்கள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சம்பூர்ண ராமாயணத்தில் எந்த நேரத்தில் எந்த ராகம் பாடணுங்கிற கேள்வியை போட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அதெல்லாம் இந்த மாதிரிலாம் வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்யணுங்கிறது எங்களுடைய கடமை, தொழில், எங்களுடைய திறமையோ ஆண்டவனுடைய அருளோ இதெல்லாம் இப்படி நடந்ததுன்னு சொல்லலாமே தவிர இன்னதுக்கு இதுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து எங்களிடத்திலிருந்து தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் சேர்ந்த ஒரு உரிமை, அதை செய்ய வேண்டியது எங்களுடைய.
வீணை கொடியுடைய வேந்தர்.
பாதுகையே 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 துணையாகும் என்னாலும் உன் பாதுகையே துணையாகும் என்னாலும் உன் பாதுகையே துணையாகும். மூவுலகெல்லாம் போற்றிடும் தேவா பாதுகையே துணையாகும் என்னாலும் உன் பாதுகையே துணையாகும். நீதியும் நேர்மையும் நெறியோடு இன்பமும் நிலவிடவே எங்கள் மனத்துயர் மாறவே. நீதியும் நேர்மையும் நெறியோடு இன்பமும் நிலவிடவே எங்கள் மனத்துயர் மாறவே. பாதுகையே துணையாகும் என்னாலும் உன் பாதுகையே துணையாகும்.
அதாவது 42ஆம் ஆண்டு மகாதேவன் மனோன்மணின்னு ஒரு படத்தை பண்ணியிருக்கிறதா அவரோட முதல் படம்னு அதுதான் சொல்லுவாங்க, மாடர்ன் தேட்டர்ஸ் படம். அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் படத்துல PU Chinnappa ஒரு பிரமாதமா ஒரு கன்னட ராகத்துல ஒரு பாட்டு மோகனாங்க வதனே அப்படின்னு ஒரு பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாடல் பாடும்போது நாங்கள் கூட இருந்தீர்களா?
அந்த பாடல் அவர் பண்ணும்போது நான் கூட இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் அப்போ வந்து இந்த மேடைக்கே வரல, அந்த வயது எனக்கு. ஆனால் மனோன்மணி படத்தை ஒரு 4-5 தடவை எங்கள் ஊரில் தியேட்டரில் நான் பார்த்துருக்கேன். அந்த பார்த்ததில் 2 பாட்டு என்ன கவர்ந்தது அவருடையது, இந்த மோகனாங்கவதனி.
மோகனாங்கவதனே ஜெக ஜெகன்மோகனாங்கவதனே ஸ்ரீ ஜெகன்மோகனாங்கவதனே உனையே காணும் பாக்கியம் வருமோ எல்லாசை மோகனாங்கவதனே உனையே காணும் பாக்கியம் வருமோ எல்லாசை.
ஒன்று. அப்புறம் ஒரு பகாடி ராகத்தில் ஒன்று, பாவையே மாறனும்
ஓஹோ.
பாவையே மாறனும் பார்வதிநாதன் பார்வையிலே எரிந்தான் அறியாயோ அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன்.
ஆஹா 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 ஆஹா.
இந்த ரெண்டு பாட்டையும் நான் பாடம் பண்ணுறதுக்குன்னே 4 தடவை போய் சினிமா பார்த்தேன் சின்ன வயசில். இவர் யாருன்னு தெரியாத போதே இவர் மேலே எனக்கு ஒரு பக்தி பாசம் ஏற்பட்டதுக்கு காரணம் இந்த மோகனாங்கவதனி பாடல்.
ம்.
அது பிற்காலத்தில் ஏதோ ஒரு காலம் வந்தபோது என்னுடைய நண்பர்கிட்ட இதை ஒரு மேடையில் சொல்லியிருக்கேன். அப்போ மக்களோட கலந்துட்டு, ரசிகர்களோட கலந்துட்டு இதை சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதாவது ஒருவருக்காக ஒருத்தர் பிறக்கப்பட்டார்னு சொன்னேன் பாருங்க, அது இதில் சேரும்னு நான் நம்புகிறேன்.
ஆமாம். <laughs> இல்லை, நீங்கள் இந்த பகாடின்னு சொன்ன உடனே எனக்கு இந்த பொன்னி திருநாள் படத்தில் இன்னொரு பாட்டு ஒன்று பிரமாதமாக பண்ணது.
ஏன் சிரித்தாய்
ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து உன் எழில் தன்னை பாடவா தமிழை சேர்த்து. அந்த பகாடி ரொம்ப, இது இருவரும் சேர்ந்து நிறைய பகாடி செஞ்சிருக்கீங்களோன்னு ஒரு பாவத்தை கேட்க தோன்றது உங்களுக்கு.
ஒரு குறிப்பிட்ட ராகத்தை எடுத்துக்கிட்டு சினிமாவுக்கு பாடல் பண்ணுறதுங்கிறத முக்கியமாக நாங்கள் எடுத்துக்கல, தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் ராகங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தாண்டின ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வந்துட்டோம்.
அது சரி.
அதுக்கு முன்னாடி பாபநாசம் சிவன் அவர்களுடைய பாடல்களில் எல்லாம் ராகாதாரம் முக்கியமாக இருக்கும், கீர்த்தனைகளுடைய அந்த பாணிகள் அதில் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கடந்து ராமநாதையருக்கு பிறகு சுப்பையா நாயுடு, சுப்ராமன் சார் இப்படியெல்லாம் வரும்போது எங்களுடைய காலகட்டம் வரும்போது சங்கீதம் வேணும், ஆனால் கதையோடு ஒத்து போகணும், அந்த பாத்திரத்துக்கு ஏற்றபடியாக பாடல்கள் இருக்கணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் சேர்ந்து எங்களுடைய மொத்தமாக ஒரு 25-30 வருஷ காலத்தில் பாவத்துக்கு முக்கியம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டோம் நாங்கள்.
ம். அது சரி.
அப்போது ஒரு பாடலுக்கு இசையமைக்கும் போது இன்ன பாடல் இன்ன ராகத்தில் இருக்கணும்னு சொல்லி இயக்குனராவது அல்லது தயாரிப்பாளர்களாவது விரும்பி கேட்டால் ஒழிய ஒரு ராகத்தை ஆதாரமாக செய்துக்கிட்டு எண்ணிக்கிட்டு பாட்டு பண்ணுறது இல்லை.
அப்படி பார்த்தா பாட்டும் தானே பாடல் கூட கௌரி மனோகரியில நீங்க தற்செயலா அமைஞ்சதுன்னா சொல்றீங்க?
பிற்பாட வந்தது தான். அதான் இந்த கேள்வி கௌரி மனோகரி வரணும்னு யாரும் சொல்லலை.
அப்படியா?
ஆமாம், இந்த மாதிரி ஒரு ராகத்தில் வரணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பாட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆஹா.
ஏரிக்கரையின் மேலே அப்படிங்கிற பாட்டை தேவகாந்தாரியில் பண்ணணும்னு தயாரிப்பாளர் MA வேணு அவர்கள் சொன்னாங்க.
ஆ.
அப்போ நாம் அது வந்து கதை வந்து சோஷியல் இது, பாடல் எழுதியிருக்கக்கூடியது வந்து ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டுப்பாணி.
ஆமாம்.
அதில் வந்து கர்நாடகத்தை எப்படி புகுத்துறதுங்கிறத நாங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணோம்.
ம்.
யோசனை பண்ணும்போது தயாரிப்பாளர் சொன்னார், நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ராகத்தில் வேணும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டார்.
ஓஹோ, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த பாட்டை போட்டோம். ஆமாம், அந்த பாட்டை போட்டதுக்கு பிற்பாடு ஜனங்கள் அதை ரொம்ப விரும்பி ஏற்றுக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது தயாரிப்பாளர் அந்த ஜனங்களுடைய ரசனையே புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அவரும் ஒரு ரசிகராக இருந்து தான் அதை வேணும்னு கேட்டிருக்காருங்கிறத அந்த உண்மையை நாங்கள் உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன்.
இல்லை, அவர் டைரக்டர் MA வேணும்னு, அவர் இப்போ இல்லை, அவர் தான் அதை பர்டிகுலராக சொன்னவர்.
ஆஹா. ஆ.
ரெண்டாவது, மன்னவன் வந்தானடின்னு கல்யாணியில் ஒரு பாட்டு, திருவருட் பெயர்னு, அது வந்து கல்யாணியில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதுக்காக வேண்டி முழுக்க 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 கல்யாணியே ஆதாரமாக வச்சுக்கிட்டு கல்யாணி எவ்வளோ எல்லாம் சர்க்கஸ் பண்ண முடியுமோ இதெல்லாம் மற்ற பல பாடல்கள் உங்களுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவியில் இருக்கக்கூடிய ராகம் அடுத்த சரணத்தில் வருதான்னு கேட்டால் இருக்கும்னு சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் போதாது. ஏன்னு கேட்டால் எங்கள் பெரியவரே கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னு கேட்டால், எனக்கு ஏதோ 10-12 ராகத்தினுடைய பேர் தெரியும், அவ்வளவுதான், எனக்கு வேறு ராகங்கள்லாம் தெரியாதுன்னு ரொம்ப மனம் திறந்து பேசக்கூடியவர் அவர்.
ஆனால் அவர் அப்படி ஒரு இதுக்காக சொல்லலாம், அவர் சொல்றாரு 12 10 12 ராகம் தான். அவருடைய பாடல்களை எடுத்து பார்க்கும்போது நிறைய ராகங்கள் அவர் கையாண்டிருக்கிறது தெரியுது.
நிறைய ராகங்கள் அது ஒரு வகையில்.
அது ஒரு அவையடக்கமாக இருக்கலாம்னு தோன்றது.
மற்ற நீங்கள் எல்லா பாடல்களையும் நீங்கள் தேடி பாருங்கோ, இந்த என்ன சொல்கிறது,
குறிப்பிட்ட
ராகங்கள்ல இருந்து மாறுபட்டு சரணங்கள் வரும். அது அவர்கிட்ட நிறைய இருக்கு. அதாவது அவருடைய உத்தேசம் என்னன்னு கேட்டால், பல்லவி இப்படி இருந்தால் அனுபல்லவி இப்படித்தான் வரும், சரணம் இப்படித்தான் வரும்னு ஒரு தியரி இருக்குது நமக்கு. பல அந்த கீர்த்தனைகள்ல இருந்து நமக்கு பழக்கப்பட்டு வந்ததுனால அதிலிருந்து மாற்றம் ஏதாவது செய்யணுங்கிறது முயற்சிக்கிறவர் அவர்.
கரெக்ட்.
அவருடைய முயற்சி அதுதான். இங்கே ஒரு உதாரணமாக ஒரு பாட்டு சொல்கிறேன். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்
காதல். அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? குடும்பம்.
முதல் லைனுக்கும் இதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ராகவ ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, மணந்தவன் அவளை பிரிந்து விட்டான் அந்த மனைவியின் நிலையல்ல துயரம். இங்கே பாவம்தான் முக்கியம், ராகத்தை தேடலை.
ம்.
அதன் பிறகு பிரிந்தவர் மீண்டும் கலந்து விட்டால் அங்கு பெண்மையின் நிலை என்ன, மௌனம்.
மௌனம் அப்படி அப்படி முடிச்சிடுறாரு.
இப்படி இந்த 4 லைனுக்கும் 4 ராகச்சாயல் இருக்கு. இதை எந்த ராகத்தில் செய்துன்னு கேட்டால் எப்படி சொல்றது? அதுபோல் பல பாடல்கள் இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது எங்கள் பெரியவருடைய பாணியை சொல்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சம ஸ்ருதின்னு ஒன்று எடுத்துக்கிட்டால் சட்ஜமும் சட்ஜமும் மேல் சட்ஜமும் காந்தாரம் மத்தியமும் வரைக்கும் சாதாரணமாக எல்லாரும் பாடக்கூடிய ஒரு அளவுகோல்.
அளவு.
அந்த அளவுகோலில் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், கீழ் சட்ஜமத்துக்கு வரும்போது வாய்ஸ் டல்லாக இருக்கும், மேல் சட்ஜமத்துக்கு மேலே போகும்போது கத்துற மாதிரி இருக்கும், இறைச்சலாக இருக்கும். அதனால எந்த பாடல் கேட்டாலும் ப்ளீஸிங்காக இருக்கணும், இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மத்தியமத்திலிருந்து சட்ஜம ரிஷபம் வரைக்குமே பாடல்கள் பண்ணுவார்.
ஆஹா.
அது அவருடைய பாணி, டெக்னிக்னு சொல்கிறது. அந்த மாதிரி எடுத்துக்கும்போது மத்தியம ஷட்ஜமம் வச்சிங்கன்னா ஒரு ராகம் இருக்கும், நாங்கள் சொல்கிற ராகம் வேறையாக இருக்கும். பஞ்சம ஸ்ருதிக்கு நாங்கள் சுரம் சொல்லுவோம், மா அப்படின்னு சட்ஜம் வச்சு மா பத மா மரி மாமான்னு சொல்லுவோம். சாரிக சா ச த சா சா ரெண்டுக்கும் ராக வித்தியாசம் வந்துடும்.
ரைட்டு.
இந்த மாதிரி அதனால் எந்த ராகத்தை கேட்டாலும் இன்ன ராகம்னு தான் சொல்கிறதுக்கு அவரும் துணிய மாட்டார், எங்களுக்கு பயம்.
ம்.
ஏன்னா வெளி உலகத்தார் பார்த்து பேசும்போது இப்படி ஒரு நிகழ்ச்சிகள் வரும். பல ராகங்களுக்கு ஒரு இன்னும் விளக்கமாக இதையே சொல்லணும்னு சொன்னால், தை பிறந்தால் வழி பிறக்கும்ல வந்து அமுதும் தேனும் எதற்கு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுடைய நினப்பில் என்னன்னு கேட்டால் மோகனம் சரிகப்பா ப ப ப அப்படின்னு சொல்ல நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம்
ஸோ மோகன கல்யாணி சாயெல்லாம் வரும்.
அப்படின்னு அது அப்புறம் அது வந்து பாடிக்கிட்டே வரும்போது சாகித்யம் பார்க்கும்போது அமுதும் தேனும் எதற்கு நீ அப்படிங்கும்போது அந்த நீ தனிப்பட்ட முறையில் சொல்லும்போது மோகனத்தில் இல்லாத சுரம் அது.
ஆ. ஆமாம்.
எப்படி அதை பாடுறதுன்னு மனசுல ஒரு அச்சம். சுரசாகித்யம்னு சொல்லி ஏதோ ஒரு பழக்கம் நமக்கு இருக்கிறதுனால மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம். ஏன் நீன்னு பாடினா என்ன, நீ அப்படின்னு பர்டிகுலர் நிஷாதத்தையே தொட்டு பாடணும். அருகினில் இருக்கையிலே எனக்கு அப்படிங்கும்போது இந்த நிஷாதத்தை சேர்த்த உடனே மோகனத்துக்கு கல்யாணியும் ஒரு தொடர்பு கலப்படம் வந்துருச்சு. அது நாங்கள் கூட மோகன கல்யாணின்னு பேர் எங்களுக்கு தெரியாது நிச்சயமாக. வெளியே பல மேதைகள், நாகஸ்வர வித்வான்கள்லாம் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி மயிலாப்பூரில் இதை பற்றி நடந்தது.
ம். அப்படியா?
அந்த அப்போ மயிலாப்பூரில் நாங்கள் குடியிருக்கிறோம்.
ஆ.
அந்த நிகழ்ச்சியில் நான் அதுக்கு தொடர்பில்லாதவனை போல நின்று கேட்ட ஒரு நிகழ்ச்சி இது. அப்போ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இது ரெண்டு இருக்கிறதுனால இது மோகன கல்யாணின்னு அவங்க பேர் சொன்னாங்க. அது மோகன கல்யாணின்னு ஒரு பேர் இருக்குங்கிறது பின்னாடி அது நம்ம புஸ்தகத்தை தேடும்போது தான் அதெல்லாம் உண்டா இல்லையாங்கிறது. இந்த மாதிரி பல பாடல்களுக்கு நாங்கள் அமைச்ச இசையில் பல வித்தியாசங்கள் வரும்.
இது நம்ம ரசிகர்களுக்கு சுவையான ஒரு தகவலாக இருக்கு.
கண்ணோடு கண்ணாய் ரகசியம் பேசி, கண்ணோடு கண்ணாய் ரகசியம் பேசி, கருத்தை கவர்ந்தாய் உயிரோவியமே. கண்ணோடு கண்ணாய் ரகசியம் பேசி.